Bigg Boss season eight நடந்து முடிஞ்சிருச்சு. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி முத்துக்குமரன் டைட்டில் வின் பண்ணிட்டாரு. சௌந்தர்யாவும் ரன்னர் அப் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு டாப் ஃபைவ் லிஸ்ட்டு வந்து பயங்கரமான ஒரு லிஸ்ட்டாகவே இருந்தது. இந்த சீசனில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டாக்ஸிக்கான நிறைய விஷயங்கள் நடக்கலை. அது ஒரு விதத்தில் நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுது. இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்லேருந்து அடுத்த ஒரு பிரம்மாண்ட ஒரு அப்டேட் ஒன்று வெளியாக போகுதான். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Bigg Boss ultimate season two ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. கண்டிப்பாக இதை சிம்பு ஹோஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. பட் மேபி சிம்பு ஹோஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா விஜய் சேதுபதி அவர்கள் தான் ஹோஸ்ட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. bigg boss அல்டிமேட்டை பொறுத்தவரை இதுவரை பிக் பாஸில் கலந்து விட்டவங்க திரும்பவும் இந்த சீசனில் வந்து கலந்துப்பாங்க. பயங்கரமான ஒரு ஃபன்னான ஒரு ஷோவாக இருக்கும். பட் கண்டிப்பாக இது விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகாது. டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாருங்கிற அந்த ஆப்பில் தான் twenty four into seven live telecast ஆகும். எபிசோட்ஸும் வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ bigg boss ultimate வந்தால் யார் யாரெல்லாம் உள்ளே வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதை பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். bigg boss ultimate season டூவை யார் ஹோஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.